குறி வச்சா இற விழுகும். இதில் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. S, இந்த வாரம் அர்பனோட டிஆர்பி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் பேசுவேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து அர்பனில் ஃபைவ் அப்படின்ட்டு பதினான்காவது வாரத்துக்கான டிஆர்பி எடுத்திருக்காங்க. போன முறை அஞ்சு புள்ளி அஞ்சு, இந்த முறை அஞ்சு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும், மண்டே வந்து அஞ்சு புள்ளி ரெண்டு, செவ்வாய்க்கிழமை வந்து அஞ்சு புள்ளி ஒன்று, புதன்கிழமை நாலு புள்ளி எட்டு, வியாழக்கிழமை அஞ்சு புள்ளி நாலு. வியாழக்கிழமை நல்லா நோட் பண்ணிக்கங்க, அஞ்சு புள்ளி நாலு இருக்கிறதுலே ஹையஸ்ட்டு. வெள்ளிக்கிழமை நாலு புள்ளி ஏழு, கொஞ்சம் சரிஞ்சிருக்கு வெள்ளிக்கிழமை. வியாழக்கிழமை ஏன் அஞ்சு புள்ளி நாலு இந்த குறி வச்சுருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல. Vika ஃபேன்ஸ் வந்து போன முறை வந்து இந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக அப்படிங்கிற ஒரு விஷயம், அப்புறம் இந்த ம மாமா முறை சீர் செய்கிறது, இது மாதிரி இதுலாம் கொஞ்சம் ஒரு ஹையாக அந்த பர்டிகுலர் டேயில் வந்து ஹையாக கொடுத்துருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் எபிசோட் சீன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் வியாழக்கிழமை பார்த்திங்கன்னா காவிரியும் விஜயும், அதாவது விஜய் வந்து காவிரியை கீழே அழைச்சிட்டு வந்து எதுக்காக கோவிலுக்கு வர சொன்னாங்கும்போது ஒருக்கா கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த சீன். மாமி மட்டும் இல்லைன்னா அந்த சீனில் ஏதாவது நடந்திருக்குமோ என்னமோ, அதாவது ப்ரெக்னென்சியை பற்றி சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. எனிவேஸ், இந்த இடத்துல அது மாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் போன முறை வந்து அந்த ப்ரெக்னென்சி அப்படிங்கும்போது இருக்குது. அதாவது ஒரு ஹாப்பி ட்ராக்கு இல்லை ஃபேன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா ஒரு நல்லா பூஸ்டப் பண்ணுவாங்க டிஆர்பி அப்படிங்கிறத தெளிவாக தனியாக எடுத்து காமிச்சிருக்காங்க Vika ஃபேன்ஸ். இது வந்து டீம் நல்லாவே கவனிக்கலாம். நார்மலாக எனக்கே எவ்வளோ தெரியுதுன்னா டீமுக்கு எவ்வளோ தெரியும் இல்லையா? ஸோ அது மாதிரி நல்லா கவனிப்பாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போன முறை அர்பனில் வந்து நாலு புள்ளி ஆறு ஒன்று எடுத்திருந்தாங்க, நாலு புள்ளி ரெண்டு மூணு இந்த முறை. குறைவாக இருந்தாலும் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு, அதாவது கோடு போட்டே காமிச்சிருக்கீங்க. பிடிச்ச சீனாக இருந்தால் நாங்கள் ரசிப்போங்க, போய் பல முறை பார்ப்போங்க அப்படின்ட்டு. அது மாதிரி தான், அதாவது ஹாட் ஸ்டாரில் பார்த்தாலும் மறுபடியும் வந்து டிவிலையும் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது இது ரொம்ப தெளிவாக அந்த எபிசோட்ஸ்லாம் காமிச்சிருக்கு. ஸோ இது வந்து நிச்சயமாக Vika ஃபேன்ஸ்க்கு ஒரு குட் நியூஸ் தான் இல்லையா? ஒரு பாசிட்டிவ் ட்ராக்ல இன்னும் நல்லா டிஆர்பி வரும் அப்படின்ட்டு. பட் ஏழு மணியை பொறுத்தவரையிலும் அஞ்சே அதிகம். ஆனால் அஞ்சே பரவாயில்ல, ஓகேவா? ஆனால் ஆறு முப்பதுக்கு அப்படிங்கும்போது அஞ்சே அதிகம் தான். ஸோ கண்டிப்பாக ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்லாம் இருக்குது. போன முறை ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல சொல்கிறேன், டீம் சைடில் எல்லாருமே அவ்வளோ ஹாப்பி அப்படின்லாம் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அஞ்சு புள்ளி அஞ்சு போன முறை ரொம்ப அதிகம் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தது. ஸோ இந்த முறை அஞ்சு. பட் இந்த ப்ரெக்னென்சி ரிவீல் பண்ணுற ட்ராக்லாம் ஆறே வந்துரும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு ஒரு எதிர்பார்ப்புகளோட ஆடியன்ஸ் இருக்காங்க. எனிவேஸ், டோட்டல் டீமுமே ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறேன். ஸ்டுடியோ.